வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பௌர்ணமியில் வரும் இரண்டாவது சந்திர கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லலாமா, அன்று எந்த நேரத்தில் நாம் கிரிவலம் செல்ல வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். பொதுவாக கிரகண நேரத்தில் ஆலயங்களில் நடை அடைக்கப்படுவது வழக்கம். கிரகணம் நிகழும் போது திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று கிரிவலம் மேற்கொள்ளலாமா கூடாதா என்ற சந்தேகம் பலருக்கு உள்ளது. கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்வதால் என்ன ஆகும் என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நிகழ உள்ளது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு வரை சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில் தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. திருவண்ணாமலை உள்ள மலை கோவில்களில் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து கிரிவலம் வழிபாடு செய்வது பக்தர்கள் பலரின் வழக்கமாக உள்ளது. அப்படி திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செய்பவர்கள் சந்திர கிரகணம் செல்லும் நேரத்தில் கிரிவலம் வழிபாட்டினை மேற்கொள்ளலாமா கூடாதா என்ற சந்தேகம் பலருக்கு உள்ளது. வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. ஆகையால் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தெட்டு மணி வரை கிரிவலம் செல்லலாம் என கிரிவலம் செல்வதற்கான நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமானவர்கள் இரவு நேரத்தில் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஆனால் கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாது. அப்படி செல்வதால் எந்த பலனும் கிடைக்காது என்று சொல்லப்படுகின்றது. கிரிவலம் என்பது மிக உன்னதமான வழிபாடாகும். அதனால் பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் கிரகணம் துவங்குவதற்கு முன்பாகவோ அல்லது கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு சுத்தமாக கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுகின்றது. பொதுவாக கிரிவலம் செல்லும் அனைவருமே ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து அது நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்வோம். ஆனால் கிரகண நேரத்தில் வேண்டுதல் நிறைவேற கிரிவலம் சென்றால் அது பலன் தராமல் போகலாம். அதோடு ஆலய வழிபாட்டு சாஸ்திர முறைப்படி கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும் சமயத்தில் கோவிலை வலம் வரக்கூடாது என்பது நியதி. அப்படி பார்த்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் என்பது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி உள்ள மலையை வலம் வந்து வழிபடுவதாகும். இது கோவிலையும் சேர்த்து சுற்றும் வழிபாடாகும். கிரகண சமயத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானதாகும். ஆகையால் வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு வரை கிரிவலம் செல்லலாம் என்பதால் சந்திர கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு அதற்கு பிறகு கிரிவலத்தை துவங்கி இரவு பதினொன்று முப்பது மணிக்குள்ளாக நிறைவு செய்யலாம். ஆகையால் இந்த வருடம் சந்திர கிரகணம் பௌர்ணமியுடன் சேர்ந்து வருவதால் தொடர்ந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்பவர்கள் மேற்கூறியவாறு கிரகணத்திற்கு முன்போ அல்லது கிரகணம் முடிந்த பிறகோ கிரிவலம் சென்று அண்ணாமலையாரின் அருளை முழுமையாக பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.